விஜய சௌரிய ஆயு ஆரோக்கிய ஐஸ்வர்யாதி அபிவிருத்தம் இஷ்டகாமியார்த்த சித்தர்த்தம் சகல வித்யாவர்கார்த்தம் உத்தியோகத்தான வியாபாரத்தான கோடி கோடி அபிவிருத்தம் சத்ருவாத திஷ்டிவாத லக்ஷ்மி கடாட்ச சித்தர்த்தம் அரட்டியமான கிருத்திகா நட்சத்திர உத்தியசியமான ஏகதின லட்சார்ச்சன உபசார அஷ்டோத்திர பத்திரபுஷ்பாஞ்சலிஞ்ச அத்தியகரஷ்யே. வேல் முருகனுக்கு பார்வதீபதயே போற்றி. இப்ப இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள். என்ன aadi Kritigai. இந்த aadi Kritigai என்னன்னு பாத்தீங்கன்னா, அம்பாள் வந்து முருகனுக்கு வேல் கொடுத்த நாள். அம்பாள் வந்து முருகனுக்கு வேல் கொடுத்த நாள். இந்த வேல்ன்றது ரொம்ப சக்தி வாய்ந்தது. murugan என்றால் வேல், வேல் என்றால் murugan. அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஏன் அம்பாள் கொடுத்தது இல்லையா? அதனால தான் நம்ம என்ன பண்றோம், எல்லாருமே வீட்டுல வந்து வந்து வேல் வச்சு வழிபட்டு வேல் விருத்தம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா காரியம் சக்சஸ்ஃபுல்லாக ஆயிட்டு இருக்கு. அந்த வேலுக்கு வந்து ஒரு அவ்வளோ ஒரு மகிமை. அப்படிப்பட்ட இன்னைக்கு உன்னதமான இந்த நாள்ல நம்ம வந்து நமது ஆலயத்துல ஏகதீன லட்சார்ச்சனா அப்படின்றத நம்ம வந்து இப்ப பண்ணி முடிச்சிருக்கோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, பத்து பேரும் சேர்ந்து ப- பத்து ட்ரிப் பண்ணும்போது ஒரு லட்சம் ஆவர்த்தி, அதாவது ஆயிரத்தி எட்டு நாமாவளியே ஒரு லட்சம் ட்ரிப்பு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணியிருக்கோம். நம்ம murugan வந்து ஏற்கனவே நம்ம சக்தி வாய்ந்தவர். நம்ம ஒரு லட்சம் ஆவர்த்தி நம்மளாம் சேர்ந்து பண்ணியிருக்கோம். இன்னும் murugan ரொம்ப சக்தி அதிகமா இருக்கார். நமக்கு வந்து என்னென்ன வேண்டுதல் கேட்போம், என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் காத்துட்டு இருக்கார். அப்படியாக ஒரு நல்ல விஷயத்துல இன்னைக்கு வந்து, அதாவது சிவனுக்கு பஞ்சாட்சரம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஓம் நம சிவாய. முருகனுக்கு என்ன வந்து மூலமந்திரம் கேட்டீங்கன்னா ஷடாட்சரம்னு சொல்லுவா. ஆறு எழுத்துக்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஓம் சரவண பவாய நமஹ அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே இந்த வார்த்தை தெரியும். அதாவது சரவண பவாய நமஹன்றது ஆறு எழுத்துக்கள். முருகனுக்கு ஆறு முகங்கள். என்னென்ன முகங்கள்? ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அதோமுகம் என்று சொல்லக்கூடிய ஆறு முகங்கள். அதே போல ஷடாட்சரம் என்று சொல்லக்கூடிய ஆறு எழுத்துக்கள். இந்த ஆறு எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு இதை கொடுக்கக்கூடிய, பலன் கொடுக்கக்கூடியது. ஒரு எழுத்தா நான் சொல்லிட்டே வரேன், நீங்க சொல்லுங்க, நான் விளக்கம் சொல்லிட்டே வரேன். முதல்ல வந்து ஓம், எல்லாரும் ஓம் சொல்லுங்க. ஓம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, அதாவது பரபிரம்மம் என்று சொல்லக்கூடிய எல்லா படைப்புகளுக்கும் ஆதியும் அந்தமும் ஆகும், அதாவது பரம்பொருள். அதாவது ஓங்கார்ன்றது அவருடைய ஒளி சின்னம். அடுத்த எழுத்து என்ன? ஓம் அடுத்தது ச. சா என்ற பொருளுக்கு என்ன பொருள் அப்படின்னா செல்வத்தை கொடுக்கக்கூடியது. நமக்கு வந்து இன்னைக்கு இது தே- வந்து செல்வம் அதிகமா தேவைப்படுது. ஏன்னா நீங்க எல்லாம் murugan நிறைய செஞ்சுட்டு இருக்கீங்க, இன்னும் நிறைய செய்ய போறீங்க. அதனால murugan நமக்கு நிறைய கொடுப்பார். லட்சுமி கடாட்சம் வந்து நமக்கு வந்து நிறைய வந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, மங்களகரமான காரியங்கள் எல்லா காரியங்களையும் இவர் வந்து நடத்தி வைப்பார். அதுதான் மங்களகரமான காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா சுப நிகழ்ச்சிகளும் எல்லா சுப நிகழ்ச்சிகளும், அதாவது உதாரணம் சொல்லணும்னா, இப்போ நம்ம வந்து வீடு கட்டி வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், நம்ம குழந்தைகளுக்கு பேரன் பேத்திகளுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னா அதெல்லாம் பண்ணி வைப்பார். இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய கந்த சஷ்டி வந்துட்டு இருக்கு நம்ம கோவிலில், நமக்கு எல்லாரும் தெரியும். ஆறு நாள் பார்த்தீங்கன்னா ஆறு நாளுக்கு ஒரு ஒரு அலங்காரம், ஒரு ஒரு அபிஷேகம், தீபாராதனை, சண்முகார்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். கடைசி நாள் பார்த்தீங்கன்னா கல்யாண உற்சவம் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் நீங்களா சேர்ந்து பண்றீங்க. அந்த கல்யாண உற்சவம் வர்றதுனால இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மனசுக்குள்ள நம்ம ஒன்று வேண்டிக்கணும். நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கணும், கல்யாணம் ஆகணும், நம்ம நம்ம murugan கோவில் நடக்கக்கூடிய கல்யாண உற்சவத்தில் நாங்களாம் வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணால் எப்படி நம்ம இன்ட்ரெஸ்டாக செய்கிறோமோ அதே போல் நமது murugan கோவிலில் வரக்கூடிய கல்யாண உற்சவத்தில் நாங்களாம் சேர்ந்து வந்து செய்கிறோம் அப்படின்றது நம்ம எல்லாம் மனசுக்குள்ளே வேண்டிப்போம். அப்படி ஒரு சுபகாரியங்கள். அடுத்த எழுத்து என்ன கேட்டு, அடுத்து என்ன எழுத்து? ரா. ரா என்னன்னு பண்ணா கேட்டீங்கன்னா, அதாவது கல்வியை குறிக்கக்கூடியது. கல்வி, ஞானம். நமது குழந்தைகள்லாம் வந்து நல்லா படிக்கணும், எக்ஸாம் நல்லா பாஸ் பண்ணணும், நல்லா மதிப்பெண் பெறணும் அப்படின்றதெல்லாம் இந்த ரா என்ற பொருளை கொடுக்கக்கூடியது. அழியாத ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது, அழியாத ஆனந்தமான முக்தியை கொடுக்கக்கூடியது அது. அடுத்தது என்ன? நா. நா என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிரியில ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமை படைக்கக்கூடியது, சத்ருபாதா அப்படின்றது. அதாவது வாழ்க்கையில போகும்போது நமக்கு வந்து எதிரிகள் தொல்லைகள் இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். அதை ஜெயிக்கணும் அப்படின்னா அது முருகனுடைய அனுகிரகம் வேணும். நம்ம நம்ம கோவிலில் பார்த்தீங்கன்னா இதுக்காக என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஒரு மாசமும் ஃபர்ஸ்ட் வீக்கு டியூஸ்டே அன்னைக்கு சாயந்தரம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி மணிக்கு வந்து சத்ரு சம்ஹார சிதி அர்ச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அர்ச்சனை பண்ணா அறுபது ரூபா. அதே தான் நம்மளும் வாங்குறோம். நம்ம கோவிலில் வந்து சத்ரு சம்ஹார சிதிக்கு அதே காசு தான் வாங்குறாங்க. ஏன்னா எல்லாரும் இந்த பூஜையில கலந்துக்கணும் அப்படின்ற சத்துருனா அந்த எதிரிகள் தொல்லைகள் இதெல்லாம் நிவர்த்தி ஆகி எல்லா காரியங்களும் வெற்றி ஆகும். அது பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து மூல மந்திரங்கள், ஒரு ஒரு மந்திரமும் அவ்வளோ விசேஷமான மந்திரம். அதனால நம்ம கோவில் நடக்கக்கூடிய இந்த சத்துசம்ஹார பூஜையில வந்து எல்லாரும் வந்து நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு இப்போ வந்து நம்ம கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது என்ன எழுத்து? பா. பாக்கு என்ன பொருள் அப்படின்னா, அதாவது காலையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமை கொடுக்கக்கூடியது. அடுத்தது அடுத்து என்ன எழுத்து? பா. வா. வா என்னன்னு கேட்டீங்கன்னா ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. நமது வந்து உடம்பில் இருக்கக்கூடிய சகல வியாதிகள் நிவர்த்தியாகி நீண்ட ஆயுள். எப்படிப்பட்ட ஆயுள்? சட்டத்து பூர்த்தி, சதாபிஷேகம், கனகாபிஷேகம் சொல்லக்கூடிய அறுபது எழுபது எண்பது இப்படி எந்த நோய் நொடியும் இல்லாம நீண்ட ஆயுளுக்கு கொடுக்கக்கூடியது இந்த மந்திரங்கள். இப்போ மொத்தமாக சொல்ல போனா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை நம்ம என்ன பொருள் விளக்கம்னு பார்த்துட்டோம். இப்போ நம்ம எல்லோரும் சேர்ந்து பதினோரு ட்ரிப்பு அமைதியாக ஓம் சரவண பவாய நமஹ அப்படின்னு எல்லாம் ஒன்றா சேர்ந்து சொல்றோம். பதினோரு ட்ரிப்பு. ஓம் சரவண பவாய நமஹ.
பண்ணிட்டீங்க. நம்ம வந்து அடுத்த நாள் என்ன செய்யணும் அப்படின்னா, காலையில குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு சாமிகிட்ட போய் அநேகமா ஒரு நிமிஷம் தான் ஆகும். எல்லாருமே நாளையிலேருந்து ஒரு ஒரு ஆறு ட்ரிப்பு சொன்னா போதும். ஏன்னா வந்து ஆறு முகங்கள் இருக்கு. ஓம் சரவண.